நலம் மிகு சிந்தையீர். வணக்கம். தமிழ் இலக்கியங்களில் புதின இலக்கிய வகை பலராலும் பரவலாக படிக்கக்கூடிய ஒரு சிறப்பை பெற்ற இலக்கிய வகை. அத்தகைய புதின எழுத்தாளர்களில் நாடறிந்த சிறப்பு வாய்ந்தவர் எழுத்தாளர் தீபம் பார்த்தசாரதி அவர்கள். அவருடைய பல்வேறு படைப்புகள் மிகச்சிறப்பாக வாசகர்கள் மனத்தை நிறைத்த பெருமைக்குரியவை. அப்படிப்பட்ட படைப்புகளில் ஒன்று துளசி மாடம். ஒரு நல்ல குடும்ப கதை, அதே வேளையில் ஒரு சமூக செய்தியை சொல்லுகின்ற ஒரு படைப்பு. பிரான்சிலே இருந்து வருகின்ற ஒரு யுவதி, அவள் இந்திய கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளுகிற, மதிக்கிற, பின்பற்றுகிற பாங்கு. ஆனால் நம்முடைய கலாச்சார பழமைகளை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலையிலே புதுமைகளை ஒதுக்கி வைக்கிற ஒரு குடும்பத்துக்கு அவள் மருமகளாக வரவேண்டிய ஒரு சூழல். இந்த இரண்டுக்கும் இடையிலே நடக்கின்ற போராட்டம். இதற்கிடையில் அந்த பெண்ணையும் அந்த பெண்ணை ஏற்றுக்கொள்ள முன்வருகிற குடும்பத்தையும் வேறு சில காரணங்களால், சில பகைகளால், பொறாமைகளால் எதிர்க்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை துணிவாக எதிர்த்து கலாச்சார பண்பாட்டு பரவலை, நம்முடைய பெருமை அங்கும் காக்கப்படும் என்கிற உறுதியை தெளிவுபடுத்தி கொண்டு இந்த நல்ல செயல்களுக்கெல்லாம் துணை நிற்கின்ற ஒரு இறைமறுப்பு கொள்கையாளர். இத்தனை வகையான பாத்திரங்கள் எப்படியாவது பாரம்பரியமாக காத்து வருகின்ற இந்த குடும்பத்தினுடைய சிறப்பை காப்பாற்ற வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு, எதிர்பார்ப்போடு போராடி கொண்டு கடைசியில் அந்த யுவதியின் கையிலே தன்னை மருமகளாக ஏற்றுக்கொண்ட பெருமையையும் அவளுக்கு கொடுத்துவிட்டு, குடும்ப பாரம்பரியத்தை காக்கின்ற பொறுப்பையும் கொடுத்துவிட்டு உயிர் துறக்கிற அந்த பெண்மணி. இப்படி பல்வேறு சுவைபட அமைந்த பாத்திரங்கள், கருத்துகள், செய்திகளுடைய தொகுப்பாக இருக்கின்ற துளசி மாடத்தை ஒரு முறை படித்து பாருங்கள். உங்கள் வீடும் உங்கள் உள்ளமும் பவித்திரமாகும் வாய்ப்பு இருக்கிறது. வணக்கம். வாழ்க வளமுடன்.